நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 9ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 9, அண்டம். 9.1.1 அண்டத்தின் வயது. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 9.1.1 அண்டத்தின் வயது. ஒரு மாபெரும் வெடிப்பிலிருந்துதான் அண்டம் தோன்றியது என்று அறிவியலாளர்கள் கருதுகின்றனர். இக்கொள்கையின்படி அண்டத்திலுள்ள அனைத்து பொருட்களும் அதிக அடர்த்தி கொண்ட ஓர் பருப்பொருளில் செறிந்திருந்தன. ஏறத்தாழ 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெருவெடிப்பு ஏற்பட்டு விண்மீன் திரள்களின் வடிவில் அனைத்து பொருட்களும் அனைத்து திசைகளிலும் வெடித்து சிதறின. அண்டத்திலுள்ள அனைத்து பொருட்களும் பெருவெடிப்பின் போது தோன்றிய அடிப்படை தனிமங்களான ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் ஆகியவற்றால் ஆனவை. நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜன் நம் உடலில் உள்ள கார்பன், கால்சியம் மற்றும் இரும்பு, கணினி சில்லுகளில் பயன்படும் சிலிக்கான் உள்ளிட்ட ஏனைய தனிமங்கள் அனைத்துமே விண்மீன்களின் உள்ளடக்கத்தில் உள்ளன. விண்மீன்கள் அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் ஈர்ப்பு விசைதான் இத்தனிமங்கள் அனைத்தையும் அவற்றினுள்ளே ஈர்த்து வைத்துள்ளது. இந்த விண்மீன்கள் வெடித்து சிதறும்போது அவற்றினுள்ளே இருக்கும் தனிமங்கள் வெளிப்படுகின்றன.
Deeper studies show that this pattern continues to even greater distances. The cosmic web appears to be the backbone of our universe. The universe came into being 13.7 billion years ago. About 400,000 years later, it had cooled enough to form the first atoms. The event created a sudden pulse of light that astronomers now measure as the cosmic microwave background.
But then the universe went dark. For millions of years.
Eventually, hydrogen gas cooled enough to collapse and form the first stars. These stars not only re-illuminated the universe, they became the seeds of all future cosmic structure.
The James Webb Space Telescope may be able to see clusters of these first stars. It may even catch a few of them dying in supernova explosions.
Either the first stars or their progeny gathered into the first galaxies. These were small, gas-rich dwarfs, nothing as grand as the big galaxies we see today, but they were the building blocks of modern galaxies.
As the dwarf galaxies form, collide, and merge into bigger galaxies, the cosmic web begins to take shape. With the James Webb Space Telescope, astronomers will glimpse the earliest phases of construction that led to the universe we know.
அடுத்த வீடியோவில் 9.1.2 விண்மீன் திரள்களை பற்றி தெளிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.